Vinayagar Chaturthi அன்னைக்கு சிறப்பா நல்ல ஒரு கொழுக்கட்டை செய்யலாமா? பூரணம் ரெடி பண்றதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. வெல்லம் ஒரு கப் நான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்க, வெல்லம் ஃபுல்லாவே நல்லா கரைஞ்சிருச்சு. இது கூட நான் ஒரு கப் துருவன தேங்காவை சேர்த்திக்கிறேன். முந்திரி திராட்சை இது ரெண்டையும் நல்லா நெய்யில வறுத்து இதுல சேர்த்திக்கிட்டேன். கொழுக்கட்டை முந்திரியோட நல்லா கிறிஸ்பியா கடிக்கிறப்போ அந்த ஸ்வீட்டோட ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்காக நான் முந்திரி அதிகமாக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து இப்போ நல்லா நான் கலரி விட்டு இதை ஆற வச்சுக்கிறேன். அடுத்து கொழுக்கட்டை செய்யறதுக்காக மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு கப் மாவு கூட கொஞ்சம் ஏலக்காய் தூள், ஒரு ஸ்பூன் நெய், அது கூட கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா சூடாக கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக நான் இதில் சேர்த்து மாவை கரண்டியில் வச்சு நல்லா கலக்கி விட்டுருக்கிறேன். பாருங்க, இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ மாவு நல்லா சூடாறி இருக்கும். இந்த மாதிரி ஒரு இலையில நெய் சேர்த்துட்டு கொழுக்கட்டை ரெடி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் தட்டி வச்சுக்கோங்க. அடுத்து பூரணமை அதுக்குள்ளே வச்சு இலையை இந்த மாதிரி மூடிக்கோங்க. இப்போ கொழுக்கட்டைக்கு இந்த மாதிரி ஒரு ஷேப் கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஸ்டீம் பண்ணுங்க. கொழுக்கட்டை சூப்பராக வந்திருக்கு. பூரணம் ரொம்பவே பரிபூர்ணமாகவும் வந்திருக்கு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் கொழுக்கட்டை விநாயகருக்கு படைச்சு விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.